பீகார் மாநிலம் சரண் மாவட்டத்தில் உள்ள ஒரு தனியார் மகப்பேறு மருத்துவமனையில் பணிபுரிந்து வரும் இருபத்தாறு வயதான பெண் மருத்துவரும் முப்பது வயதான இளைஞர் ஒருவரும் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக நெருங்கி பழகி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நெருக்கத்தை பயன்படுத்தி அந்த மருத்துவரை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி நம்ப வைத்த அந்த நபர் தனது காதலியுடன் பலமுறை உல்லாசம் அனுபவித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக அந்த பெண்ணும் இரண்டு முறை கர்ப்பம் தரித்திருக்கிறார். அதன் பிறகு அந்த கர்ப்பத்தையும் கலைத்துள்ளார். ஒரு கட்டத்தில் திருமணம் செய்யாமலேயே கணவன் மனைவி போல இருவரும் பழகி வந்ததால் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி தன்னுடைய காதலனை வற்புறுத்தியுள்ளார் அந்த பெண் மருத்துவர். இதனை தட்டி கழித்து வந்த அந்த இளைஞருக்கு இறுதி வாய்ப்பாக ஜூலை ஒன்றாம் தேதி பருவ பதிவு திருமணம் செய்து கொள்ள வேண்டுமென காலக்கெடுவும் விதித்துள்ளார். இதற்காக சார் பதிவாளர் அலுவலகம் வர வேண்டும் எனவும் தன்னுடைய காதலனை மருத்துவர் கட்டாயப்படுத்தியும் உள்ளார். இந்த நிலையில்தான் சம்பவ நாளன்று வெகு நேரமாகியும் பதிவு திருமணம் செய்ய வராத காரணத்தினால் கா விர காதலன் மீது விரக்தியின் உச்சத்திற்கே சென்றிருக்கிறார் மருத்துவர். மிகுந்த மன உளைச்சலுக்கும் அடைந்திருக்கிறார். இதையடுத்து தான் தனது காதலனை தொடர்பு கொண்ட அவர் வழக்கம் போல தன்னை சந்திக்க தான் பணிபுரியும் மருத்துவமனைக்கு வருமாறு அன்பு கட்டளை விடுத்திருக்கிறார். அங்கே மிகுந்த எதிர்பார்ப்புடன் வந்த இளைஞருக்கு அதிர்ச்சி தான் காத்திருந்தது. அவரை தனி அறைக்கு அழைத்துச் சென்ற அந்த பெண் அவருக்கு ஊசி மூலமாக மயக்க மருந்தை செலுத்தியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த இளைஞரின் பிறப்புறுப்பை அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்தும் கத்தியால் வெட்டி அறுத்துள்ளார். இதையடுத்து பாதிக்கப்பட்ட அந்த நபருக்கு மயக்கத்திலேயே ரத்தம் உடலிலிருந்து வெளியேறியுள்ளது. தான் செய்தது தவறு என்பதை உணர்ந்திருந்த அந்த அந்த பெண் மருத்துவர் உடனடியாக காவல்துறைக்கு இது குறித்து தகவல் தெரிவித்திருக்கிறார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற காவல்துறையினர் அவரிடமிருந்த கத்தியையும் கைப்பற்றியதுடன் பெண் மருத்துவரையும் கைது செய்தனர். மருத்துவமனையில் இரத்த வெள்ளத்தில் கிடந்த அந்த இளைஞரை உடனடியாக சாப்ரா பகுதியில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து உயர் சிகிச்சைக்காக பீகார் தலைநகரான பாட்னாவில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அவர் அழைத்துச் செல்லப்பட்டு அங்கே அந்த நபருக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.